சுயசாதி பெருமையை பேசுற, நீ ஆண்ட பரம்பரைன்ற, நீ என்ன ரொம்ப உன் சாதி பெருமையை பேசுற அப்படின்னு சொல்றாங்க. நான் என் சாதி பெருமையை கட்டாயம் பேசுவேன். நாங்கள் ஒரு காலத்துல ஆண்ட பரம்பரையா தான் இருந்தோம். ஆனா இன்னைக்கு ஒரு வாழ்ந்து கெட்ட குடும்பமா தான் இன்னைக்கு ஒவ்வொருத்தரும் வாழ்ந்துட்டு இருக்கோம். நம்ம இன்னைக்கு அந்த வசதி வாய்ப்புகளோடு இருக்கிறோமா? தொண்ணூத்தி எட்டு சதவீதம் தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் வறுமை கோட்டுக்கு கீழே தான் இன்னைக்கு நாயுடு நாயக்கர் சமுதாயம் வாழ்ந்து கொண்டு இருக்கிறது. அப்படி இருக்கிறப்ப என் சமுதாயத்திற்கு என் வரலாற்றை சொல்லி, என் பரம்பரையுடைய ஆதிக்கத்தை சொல்லி, பாச்சி கோபால் நாயக்கரனுடைய வீரத்தை சொல்லி, அவங்களை இனிமேல் உசுப்பேத்தி எப்படி வாழணும், எப்படி வீரத்தோடு இருக்கணும், எப்படி என்னுடைய வறுமையிலிருந்து எப்படி நீ மீளணும்னு சொல்றதுக்கு என் ஜாதி பெருமையை, என் சுய பெருமையை, என் ஆண்ட பெருமையை சொல்லணும்னா நான் கட்டாயம் சொல்லுவேன்டா, சொல்லுவேன். சொன்னாதான் இன்னைக்கு இருக்கிற இளைஞர்களுக்கு அந்த உணர்வும் உண்மையும் வரும். வருதுன்னா அதை சொல்லிதான் தீரணும்.